திருப்ப மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசுவினுடைய இந்த வார்த்தைகளை நாம் கடந்த பல வாரங்களாக கவனித்து வருகிறோம். இதிலிருந்து விசுவாசத்தை குறித்து போதித்து வருகிறேன். குறிப்பாக தேவனுடைய விசுவாசம், தேவன் எப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவராக இருக்கிறாரோ அதே விசுவாசத்தை நாம் உடையவர்களாக இருக்க வேணும் என்பதை குறித்து தான் இயேசு இங்கே போதிக்கிறார். அதை தான் நாம் போதித்து வருகிறோம். இதனுடைய பல்வேறு பண்புகள், தேவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம் தேவனுக்கு இருக்கிறது என்பதை குறித்து அதன் பல்வேறு பண்புகளை நாம் ஆராய்ந்து வருகிறோம். அதிலே கடந்த சில வாரங்களாக முக்கியமாக நம்முடைய வார்த்தைகள் எவ்வளோ முக்கியங்கிறதை பற்றி பார்த்து வருகிறோம். விசுவாச ஜீவியம்னு சொன்னால் அது வந்து ஏதோ நான் வேலையை விட்டேன், ஊழியத்துக்கு வந்தேன், சிலர் சொல்கிறாங்க இல்லையா, விசுவாச ஜீவியம் பண்ணுறேன் அப்படின்னு. அதல்ல விசுவாச ஜீவியம். விசுவாச ஜீவியம்ங்கிறது இருதயத்தை நான் பரிசுத்தப்படுத்தி கடவுளுடைய வார்த்தையை மட்டும் அங்கே வச்சு அவிசுவாசத்தை சந்தேகத்தை நீக்கி இருதயத்தை வார்த்தையினால் நிரப்பி அந்த இருதயத்தின் நிரப்பினால் வாய் பேசி இப்படி என்னுடைய வாழ்க்கையை நடத்துவது தான் விசுவாச ஜீவியம். இந்த விசுவாச ஜீவியத்தில் இந்த வாயும் இருதயமும் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. வாய் ரொம்ப முக்கியம். வாய் சரியில்லைன்னா, வாயை சரிப்படுத்தலைன்னா விசுவாச ஜீவியம் வாழ முடியாது. ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், ஆவியை பெற்றிருக்கலாம், சபைக்கு செல்லலாம், சம்பிரதாயங்களை பின்பற்றலாம், நல்லவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் விசுவாச ஜீவியம் ஜீவிக்கிறதுங்கிறது இந்த வாயை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம். வாயின் பலனை புசிப்பான்னு இருக்குது. மனுஷன் தன் வாயின் பலனை புசிப்பான். அதுதான் நியதி, அதுதான் கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு கோட்பாடு. இப்படி தான் நடக்கணும்னு. நமக்கு என்ன நடக்கும்? நாம் என்னத்தை அடைவோம்? வாயின் பலனை தான் அடைவோம். அப்படிதான் இருக்குது வாழ்க்கை. அப்போ அதை புரிந்து கொண்டு வாயை அப்படி உபயோகப்படுத்துவது தான் விசுவாச ஜீவியம். இப்போ விசுவாச ஜீவியத்தில் இந்த வாய்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு உண்டு. அதனால்தான் பெரிய கப்பலை பாருங்கள், அது சிறிய சுக்கானால் திருப்பப்படுகிறது என்றெல்லாம் யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்போ இந்த வாழ்க்கை முழுவதையுமே நடத்தக்கூடியது, திசையை திருப்பக்கூடியது, வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிற அந்த பாதையை நிர்ணயிக்கக்கூடியது என்ன? நம்முடைய வாயின் வார்த்தைகள். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாச ஜீவியம் என்று சொன்னால் இதில் வாய் ரொம்ப முக்கியம். அந்த வாயை எப்படி எம்ப்ளாய் பண்ணுகிறோம், காரியங்களை நடப்பிக்க வாயை எப்படி எம்ப்ளாய் பண்ணுகிறோம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் ஒரு காரியம் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, Whosoever shall say unto this mountain, be thou removed and be thou cast into the sea. எல்லாரும் சொல்லுங்க, be thou removed, be thou cast into the sea.
இந்த பீன்ற வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல் வார்த்தை பாருங்க. அதுதான் இன்னைக்கு கொஞ்சம் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இந்த அதாவது விசுவாச ஜீவியத்தில் நம் காரியங்கள் என்னவா இருக்க வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும். என்னவா இருக்குதுன்னு சொல்றதுக்கு பெரிய விசுவாசி தேவையில்லை. அதுதான் சொல்லிகிட்டே இருக்கிறோம் எப்போ பார்த்தாலும். அது எல்லாருக்கும் தெரியுது, யார் வேணா சொல்லலாம். என்னவா இருக்க வேண்டும். மலை இருக்குது, தடையா இருக்குது, வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு குறுக்க நின்றுட்டு இருக்குது. அந்த மலைக்கு என்ன ஆக வேண்டும், என்ன நடக்க வேண்டும், நான் என்ன விரும்புகிறேன், எது நடக்க வேண்டும் என்கிறதை சொல்ல வேண்டும். அப்ப இப்படிதான் கடவுள் எல்லாத்தையும் உண்டாக்கினார். அவர் என்ன விரும்பினாரோ, என்ன ஆக வேணும் என்று விரும்பினாரோ அதை சொல்லி சொல்லி தான் உண்டாக்குனாரு. அதை உண்டாக்குனவர் தான் இன்றைக்கு இங்கே மனுஷரை நின்று கொண்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால மாம்ச ரூபத்தில் வந்து அவரே தான் போதிக்கிறார். இப்போ எல்லாத்தையும் உண்டாக்குனவர் அவர் தான் இப்போ நின்றுட்டு என்ன சொல்றார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி. ஏன்னா அவருக்கு தெரியும் எப்படி எல்லாம் உண்டாச்சுன்னு. இப்படி சொல்லி சொல்லி தான் உண்டாக்குனாரு. ஆகவே இதை போதிக்கிறார். கொஞ்சம் ஒரு நிமிஷம் திருப்போம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துக்கு. இன்னைக்கு சில காரியங்களை எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஒன்று இருபத்தி ரெண்டு, தேவன் அவைகளை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக கடவுதும் என்று சொன்னார். அதாவது சமுத்திரத்திலே மீன்கள் மச்சங்கள் இவைகள்லாம் வந்து எப்படி அதை நிரப்ப வேண்டும் என்றும் பறவைகள் எப்படி பூமியில் பெருக வேண்டும் என்றும் அவர்கள் என்ன பண்றாராம், அவர் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்று சொன்னாராம். ஒரு காரியத்தை இன்னைக்கு பார்க்க போறோம், இதை விளங்கி கொள்றதுக்கு. அதாவது எப்படி நம்முடைய நாவை நாம் பயன்படுத்த வேணும், எப்படி விசுவாசத்தில் இது ரொம்ப முக்கியன்றதை விளங்கி கொள்றதுக்கு, எப்படி ஆசீர்வாதத்தை எப்படி உண்டாக்குகிறார், ஆசீர்வாதத்தை எப்படி கொண்டு வருகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். கடவுள் என்ன பண்ணாரா, ஆசீர்வதித்து வாயை திறந்து ஆசீர்வதிக்கிறார். என்ன சொல்றாரு? ஆசீர்வதிக்கிறதுன்னு சொன்னா பலுகி பெருகி நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். பலுகி பெருகி ஜலத்தை நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். இன்னும் கொஞ்சம் பின்னாடி வருவோம். மூணாம் வசனம், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த இருபத்தி ரெண்டாம் வசனத்திலையும் சரி, மூன்றாம் வசனத்திலையும் சரி, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா பி என்கிற வார்த்தை வருது. பி ஃப்ரூட்ஃபுல், அதாவது என்னவா இருக்க வேணும்னு சொல்றாரு. அதனால அந்த வார்த்தை பின்றது ரொம்ப முக்கியம். ரெண்டே லெட்டர்ஸ் தான், ரெண்டு எழுத்துக்கள் தான், ரொம்ப முக்கியம். என்னவா இருக்க வேணும், what it should be, அது சொல்றாரு. பலுகி பெருகி ஜலத்தை நிரப்புங்கள்ன்றாரு. மூணாம் வசனத்தை சொல்றாரு, வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அதே போல ஆறாம் வசனத்துல பாருங்க, பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்று சொல்றாரு. ஏழாம் வசனம், தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்துக்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்துக்கும் பிரிவு உண்டாக்கினார், அது அப்படியே ஆயிற்று. உண்டா கடவுதுங்கிறார், அது அப்படியே ஆயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியில தேவன் அது நல்லது என்று கண்டார்னு இருக்குது. இருபத்தோராம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் அது நல்லது என்று கண்டார்னு சொல்லியிருக்குது. இருபத்தி நாலாம் வசனத்தில் பார்த்தீர்கள் சொன்னா அது அப்படியே ஆயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் மிருக ஜீவன்களெல்லாம் பிறப்பிக்க கடவுது என்று சொன்னார், அது அப்படியே ஆயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஓராம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது என்று சொல்லுகிறார். அப்போ இது ஒரு பேட்டர்ன். இதை நான் ஏற்கனவே காமிச்சிருக்கிறேன், இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். இது ஒரு பேட்டர்ன். இப்படிதான் அது ஏதாவது உண்டாக்க வேணும்னா அது ஆக கடவுதுன்னு சொல்றாரு, அது அப்படியே ஆகிறது. அவர் அது நல்லது என்று காண்கிறார். என்ன சொல்லுகிறாரோ அது அப்படியே ஆகிறது. இப்போ ஆசீர்வாதங்கள் எல்லாருமே வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களுமே அப்படித்தான் உண்டாகிறது. வேத வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதி ஆகிய நமக்கு உண்டாகும்படியாக தான் இயேசு சிலுவையில மரித்தார்னு சொல்லியிருக்குது. அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் மரிச்சிட்டாரு. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள்லாம் நமக்கு உண்டாயிருக்கிறது. இப்போ நமக்கு ஏற்கனவே ஏற்படுத்தியாச்சு. இந்த ஆசீர்வாதத்துக்காக போய் அவர் தொங்க வேண்டியதில்லை, கெஞ்ச வேண்டியதில்லை, மன்றாட வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இவைகளெல்லாம் சம்பாதித்து வைத்து விட்டார். ஆசீர்வாதங்கள்லாம் சம்பாதித்து வைக்கப்பட்டிருக்கிறது. சம்பாதித்து வைக்கப்பட்டிருந்தாலும் கூட நான் வந்து என்னுடைய வாயை திறந்து நான் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது? அதை சொல்லி தான் அதை சுதந்திரிக்க வேண்டியதாக இருக்கிறது. சொல்லி அழைக்க வேண்டியதாக இருக்குது. அதை சொல்லி அதை உண்டாக்க வேண்டியதாக இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் வாயை திறந்து ஆசீர்வதிப்பது அவசியமாக இருக்குது. பாருங்க, இயேசு வண்டையில் ஜனங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்தார்கள், சிறு பிள்ளைகளை கொண்டு வந்தார்கள். எதுக்கு? ஆசீர்வதிக்க வேணும்னு கொண்டாடுறாங்க. அவர் சொல்லியிருக்கலாம், ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்களும் ஆபிரகாமின் சந்ததி, போயிட்டு வாங்க, ஆசீர்வாதம் உங்கள் மேலே ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லியிருக்கலாம். அவர் அப்படி சொல்ல என்ன பண்றாரு? இந்த குழந்தைகளை எடுத்து அவர்கள் மேலே கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசீர்வதித்தார்னு சொன்னா எதையோ ஒன்று பேசினார். ஜலத்தை பார்த்து இதுல மீன்கள் மச்சங்கள்லாம் பலுகி பெருக கடவுதுன்னு சொன்னவர், வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னவர், அதே போல மனுஷனை உண்டாக்குன பிறகு மனுஷனை பார்த்து அவனை ஆசீர்வதித்து ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டு சொல்லுகிறார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள்னு அங்கேயும் அதான் சொல்றாரு. பி ஃப்ரூட்ஃபுல் மல்டிப்ளை அப்படின்னு சொன்னவர், பலுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள்னு சொன்னவர், அதே இயேசு தான் இந்த சிறு பிள்ளைகளை எடுத்து என்ன பண்றாரு? அவர்களையும் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கிறார்னா அங்கெல்லாம் பேசுனது போல இங்கேயும் எதையோ பேசி இருக்கிறார். வேதம் முழுக்க அதை வாசிக்கலாம். வேதம் முழுக்க வாசித்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் மனுஷனை ஆசீர்வதிக்கிறது குறித்து வாசிப்பீங்க. இன்னும் மனுஷர்கள் கர்த்தரை குறித்து ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுகிறதை வாசிப்பீர்கள். தீர்க்கதரிசிகள் ஜனங்களை ஆசீர்வதிப்பதை குறித்து வாசிப்பீர்கள். இப்படி ஆசீர்வாதம் என்கிறது வேத வசனத்தில் ரொம்ப ஒரு ப்ரெவலண்ட் கான்செப்ட், அதாவது நிறைய வந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம், நிறைய போதிக்கப்படுகிற ஒரு காரியம். ஆனால் இந்த காலத்தில் என்ன ஆயிடுச்சு?
இந்த பிளஸ் பண்ணுறது இந்த பிளஸ் பண்ணுறதுன்ற கான்செப்ட் போயிடுச்சு. இப்போ வந்து பிளஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நாம் வெறும் thank பண்ணுறோம், இல்லை ப்ரே பண்ணுறோம், நன்றி செலுத்துகிறோம் அல்லது ஜெபிக்கிறோம். ஆனால் ஆசீர்வதிக்கிறதுங்கிறது அவ்வளோவா இப்பொழுது நடைமுறையில் கிடையாது. சாப்பாடை கொண்டாந்து வைக்கிறாங்க, சாப்பாட்டை ஆசீர்வதிக்க வேணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அதுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஆகாரத்துக்காக ஸ்தோத்திரம், எத்தனை பேர் ஆகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க, எனக்கு ஆகாரம் கொடுத்தீரே, அதுக்கு ஆமுக்கு ஸ்தோத்திரன்றோம். அது இல்லாமல் சிலர் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா எல்லாம் சுற்றி வந்துடுவாங்க ஒரு ரவுண்டு, எங்கெல்லாம் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் வருவாங்க. சரி, ஜெபம் பண்ணலாம், நன்றி செலுத்தலாம். நன்றி செலுத்திட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஜெபம் பண்ணுவாங்க. என்ன ஜெபம் பண்ணுவாங்க? கர்த்தாவே, இந்த சமைத்த கரங்களை ஆசீர்வதியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஜெபம் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஆகாரத்தை மட்டும் ஆசீர்வதிக்க மாட்டாங்க. ஆகாரத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த ஆகாரத்தின் இடத்துல பேச வேண்டும். ஆகாரமே எதுக்கு சாப்பிட்றோம்? ஆகாரத்தை நமக்கு ஏதாவது சத்து உண்டாக வேணும் தான் சாப்பிட்றோம். சுகம் உண்டாக வேணும், ஆரோக்கியம் உண்டாக வேண்டும், இதன் மூலமாக சரீரத்தில் பலன் உண்டாக வேணும்னு சாப்பிட்றோம். அப்போ அதை உண்டாக்கும்படியாக அதை உண்டாக்கும்படியாக அதோடு பேச வேண்டும். அதுதான் ஆசீர்வாதம். அதை பேசும்போது அது அப்படியே ஆகிறது. பேசி என்ன சொல்றோமோ அது அப்படியே ஆகிறது பாருங்க. ஆனால் நிறைய பேர் ஆசீர்வதிக்கிறது இல்லை. என்ன பண்றோம்? ஜெபம் பண்றோம், நன்றி சொல்லுகிறோம், நல்லதுதான். ஆனால் ஆசீர்வதிக்கிறது என்கிறது ரொம்ப ஒரு பைபிள் கான்செப்ட். அது வேதத்தில் மிகவும் அதிகமாய் போதிக்கப்பட்டு வருகிற ஒரு கருத்து. அப்ப பாருங்க, தேவன் வெளிச்சம் இல்லை இருள் தான் இருக்குதுன்னு பண்ண ஜெபம் பண்ணலை. யார்கிட்ட ஜெபம் பண்றது? அவரு ஜெபம் பண்ணலை. அவர் என்ன பண்றாரு? ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுகிறார். இருளின் மத்தியில் நின்று வெளிச்சம் உண்டாகிறதுன்னு பா பேசுறாரு. பேசும்போது என்ன ஆகிறது? அந்த ஆசீர்வாதத்தை கட்டவிழ்க்கிறார் தன்னுடைய வாயின் வார்த்தைகள்னால. நம்ம வார்த்தையை பற்றி தானே பேசிட்டு இருக்கோம். தன்னுடைய வாயினாலே ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுகிறாரு? கட்டவிழ்க்கிறார். நாம கூட அப்படிதான். நாம் ஆசீர்வாதம் பெறறதுக்காக கெஞ்சிட்டு இருக்க வேண்டியதில்லை, அதுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. வாயை திறந்து ஆசீர்வாதத்தை நாம் என்ன பண்ண வேண்டும்? கட்டவிழ்க்க வேணும். அதுதான் இயேசு பண்ணார் பாருங்க. அந்த பிள்ளைகளை கொண்டு வந்த போது அவர் என்ன பண்ணார்? அவர்களை ஆசீர்வதித்தார். அப்படின்னா ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது கட்டவிழ்த்தார். அதைத்தான் ஆதியாகமத்தில் பார்க்கிறோம். ஆதியாகமத்தில் அதான் பண்ணார். வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு போது ஆசீர்வாதமான வார்த்தைகளை அந்த இருளின் மத்தியிலே, வெறுமையின் மத்தியிலே, ஒழுங்கின் மத்தியிலே பேசுகிறார். Let there be லைட்னு வருது ஆங்கிலத்தில். அந்த let there be என்ற மூணு வார்த்தை வந்து இங்கிலீஷில் அது எபிரேய மொழியிலேருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரே வார்த்தை தான் எபிரேய மொழியில் இருக்குதான். அதை மூணு வார்த்தையை எங்கே மொழிபெயர்க்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா எபிரேய மொழியில் என்ன சொல்லியிருக்குது, வெறும் பி தான் இருக்குது. பி லைட்னு சொன்னால் அர்த்தம் இருக்காதுன்னு சொல்லி let there be லைட்னு சேர்த்துருக்காங்க, மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதை ஒருத்தர் இப்படி மொழிபெயர்த்திருக்கிறார், இன்னும் சரியாக மொழிபெயர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த வேண்டாத இவங்க சேர்த்த வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு அந்த பியும் லைட்டையும் மட்டும் வச்சுட்டு இப்படி மொழிபெயர்க்கிறார், லைட் பி அப்படின்னு. லைட் பின்னாராம், லைட் வாஸ், வெளிச்சம் உண்டாகிறது. தமிழ்ல ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த இடத்துல. உண்டாக்குறதுன்ற ஒரே வார்த்தை தான், உண்டாக்குறதுன்றாரு, அப்படியே உண்டாயிற்று. மனுஷனை பார்த்தா அப்படிதான் சொல்றாரு. Be fruitful. He blessed them and said, be fruitful. நீங்கள் ஆசீர்வதித்து அவர் சொல்றாரு, பலுகி பெருகி பூமியை நிரப்பி எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள். எப்படி வெளிச்சம் உண்டா கடவுதுன்னு சொன்னாரோ அதே போலதான், எப்படி லைட் பீன்னு சொன்னாரோ அதே போலதான் நீ ஆசீர்வாதமாக இரு என்று அவர் சொல்லி இருக்கிறார். இதுல என்னன்னா, இந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் அது சொன்ன உடனே அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அப்படி நம்ம ஆக்கிடுது. அது மனுஷனை கர்த்தர் உண்டாக்குனாரு, அப்பதான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அவனை ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள்னு சொன்ன பிறகுதான் அவன் என்ன பண்றான், அவர் சொன்னது போல ஆகிறான். ஏன் சொன்னது போல ஆகிறான்? அவர் சொன்னதுனால அப்படி ஆகிறான். அவன் என்னவா இருக்க வேண்டும் என்கிறதை அவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தைகள் வந்து நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் வந்து வெறும் ஏதோ ஊக்குவிக்கிறது இல்லை, என்கரேஜ் பண்றது இல்லை, எம்பவரே பண்ணுது. அதை வார்த்தையின்படி ஆளை ஆக்குகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இது மாற்ற முடியும், சுகமாக்க முடியும், விடுதலையாக்க முடியும், கட்டவிழ்க்க முடியும். இந்த வார்த்தை புறப்பட்டு சென்று வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. பாருங்க, ஆதாம உண்டாக்கி அவனுக்கே இதை கோச்சிங் தர்றாரு பாருங்க. இவர் எப்படி பண்ணாரு அதையே அவனுக்கு சொ சொல்லி தர்றாரு. ரெண்டாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்துக்கு. ஏதேன் தோட்டத்தை உண்டாக்குனார், அது ஒரு சாம்பிள் தான். முழு பூமியுமே அவன் இப்படி ஆக்க வேணும் என்பது தான் அவருடைய சித்தம். எடுத்து வேலை செய்யணும். இப்போ எப்படி ஆக்கியிருப்பான்னு நினைக்கிறீங்க? எப்படி ஆதாம் பாவம் வரலன்னா, அந்த பூமியில பாவம் உண்டாகலைன்னா, பாவம் செய்யலைன்னா, மனுஷன் சாபத்துக்குள்ளாகலைன்னா, எப்படி அவன் இந்த பூமியை எடுத்து ஏதேன் தோட்டத்தை போல பூமியின் கடையாந்திரம் வரைக்கும் எல்லாத்தையும் ஏதேன் தோட்டம் மாதிரி மாற்றியிருக்க முடியும்? அதான் மாற்ற சொன்னார். என்ன சொன்னார்? பண்படுத்தி அதை காத்துக்கொள்னு சொன்னார். பண்படுத்தினார். இதை கல்டிவேட் பண்ணு, இதை பெட்டர் ஆக்குன்றார். இதை கொடுத்துருக்கிறேன், இதை நல்லா ஆக்குன்றாரு. எல்லாமே அப்படிதான் பாருங்க. குடும்பத்தை கொடுக்குறாரு, அதை நல்லா ஆக்குன்றாரு. பிள்ளைகளை கொடுக்குறாரு, இதை நல்லா ஆக்குன்றார். பிள்ளை கொடுத்துருக்கேன், இப்போ என்ன பண்ண போற நீ, நல்லா ஆக்கு அப்படிங்கிறாரு.
உனக்கு திறமையை கொடுத்துருக்கிறேன், இதை வச்சு கல்டிவேட் பண்ணுங்கிறாரு. அப்ப அதுதான் வாழ்க்கை பாருங்க. அப்ப எப்படி ஆதாம் அதை எடுத்து, பூமி எடுத்து எப்படி அதில் வேலை செய்து, எப்படி அதை ஏதேன் தோட்டத்தை போல அருமையான ஒரு இடமாக மாற்றி இருக்க முடியும்? எப்படி மாற்றியிருப்பான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. எப்படி மாற்றியிருப்பான்னு சொன்னால், நிறைய பேர் நினைக்கிறாங்க அவன் மண்வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நோண்டி வேர்வை சிந்தி. நிறைய பேருக்கு இந்த வேர்வையில் ரொம்ப நம்பிக்கை இருக்குது பாருங்க. நிறைய கிறிஸ்தவங்களுக்கு முக்கியமாக நம்ம இப்படி தான் பொழைக்கணும், இப்படி தான் இருக்கணுன்றதுல அவன் கன்வின்ஸ்டு. வேர்வை சிந்தி அவன் ஆக்கியிருப்பான். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம பூமியை சரியாக்க முடியும். இப்படிதான் கான்செப்ட் ஜனங்களுக்கு. அதை அப்படியே கொண்டு வந்துருவாங்க. இதுக்கு எல்லாம் இந்த சாப கான்செப்ட் பாருங்க. அந்த வேர்வை சிந்துறதுன்றது எப்போ வந்தது? சாபம் வந்த பிறகு தான் வேர்வை சிந்துறது வந்தது. நான் அதுக்கு தான் சொன்னேன், சாபம் வரலைன்னா மனுஷன் விழுந்து போகவில்லை என்றால் பாவத்தில் எப்படி அதை செஞ்சிருப்பான்? அதை தான் சொல்லிட்டு இருக்கு. விழுந்து போன பிறகு எப்படி செய்வான்? இல்லை, விழுந்து போக முன்னாடி அப்படியே இருந்திருந்தான்னா எப்படி செய்திருப்பான்? ஏதேன் தோட்டத்தை போல எப்படி மாற்றியிருப்பான்றேன். நான் சொல்றேன், வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு ஆக்கியிருக்க மாட்டான். கர்த்தர் அவனுக்கு சொல்லி கொடுத்தார் எப்படி ஆக்கணும்னு. கோச்சிங்கே கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாம் அதிகாரத்தில் அது இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? கோச்சிங்கே கொடுத்தார், இவரை மாதிரியே எப்படி அவன் பண்ணுவான்னு. பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க, காண்பிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. நான் நினைக்கிறேன் இந்த வசனத்தை நிறைய பேர் நம்ம தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருக்கிறோம். நாம் என்ன நினைக்கிறோம், ரொம்ப ஒரு மாதிரி நம்ம குறுகிய கான்டெக்ஸ்டில் பார்க்குறோம் பாருங்க. அதை கர்த்தர் எல்லா மிருகத்தையும் உண்டாக்கி அவன் முன்னால் கொண்டு நிறுத்தினாரு. இவன் வந்து ஒன்றுக்கு சிறுத்தைன்னா, இன்னொன்று புலின்னா, இன்னொன்று சிங்கம்னா, இன்னொன்று கரடின்னா, இன்னொன்று குரங்குன்னா, அதே பேர் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே நிலச்சி நின்றுடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம, இல்லையா? பொதுவாக அப்படிதான். என்ன பேர் வச்சானோ ஆதாம் வச்ச பேர் இது குரங்குன்னு, ஆதாம் தான் வச்சான் சிங்கம்னு, ஆதாம் தான் புலின்னு வச்சானாக்கும், அந்த பேர் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சிருச்சாங்க. அதான் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனால் சில வேத வல்லுநர்கள் இப்படி சொல்றாங்க. அதை அதில் அவன் நடந்தது வந்து ஏதோ பேர் வைக்கிற வைபவம் அல்ல. மிருகங்களுக்கு பேரை வச்சு அந்த பேர் என்னைக்குமே நிலைச்சு சொல்லப்பட்டிருக்கிறது என்ன, அவன் பேரிட்டான், அந்த பேர் அப்படியே நிலைச்சது அப்படி சொல்லி இல்லை. ஆங்கிலத்தில் இன்னும் கொஞ்சம் அருமையாக வந்திருக்குது. He wanted to see how what he would call them. இவைகளை என்னவென்று அழைப்பான் என்று பார்க்க விரும்பினாராம் கர்த்தர். மிருகங்களெல்லாம் உண்டாக்கிட்டாரு, இவன்கிட்ட கொண்டு வர்றாரு. இப்போ இவன்கிட்ட கொண்டு வந்து இவன் இதை என்னவென்று அழைப்பான் என்று பார்க்கிறாராம். ஏன்னா தேவன் யாரையாவது ஒருவரை என்னமாவது சொல்லி அழைத்தார்னா அவர் அழைத்ததுனாலேயே அவன் அப்படி ஆயிடுறான்.
விளங்குதா? இவர் என்னன்னு அழைச்சாரோ அந்த அழைச்சது நிமித்தமா அவன் இதுவரைக்கும் அப்படி இல்லைனாலும் இனிமேல் அப்படி ஆயிடுறான். அப்ப மிருக ஜீவன்ல எல்லாம் உண்டாக்கி கர்த்தர் ஆதாம்கிட்ட கொண்டு வர்றாரு. நீ என்னன்னு அழைக்கிற இதை, அவன் என்னன்னு அழைச்சானோ அந்த மிருகம் அவன் அழைச்சபடியே ஆயிற்று. அதுதான் அதனுடைய அர்த்தம்ன்றாங்க. அவன் என்னன்னு அழைச்சானோ அவன் அழைச்சபடியே ஆயிற்று. அழைன்றாரு, நீ அழைச்சா அதன்படியே ஆகும். இவனுக்கு ஒரு கோச்சிங் கொடுக்குறாரு. எது ஒண்ணுமே நீ என்னன்னு அழைக்கிறியோ அது அப்படிதான் இருக்கும், அப்படிதான் ஆகும் என்கிற கோச்சிங்கை அன்னைக்கே கொடுத்துட்டார் அவனுக்கு. வேற எந்த மனுஷனும் உண்டாகிறதுக்கு முன்னால ஆதாம் மட்டும் ஏதேன் தோட்டத்தில் இருக்கும்போது அப்பவே அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டார். அப்பா என்ன மாதிரி வேலை செய்ய, நீ நீ என்ன நினைக்க போற, இதை என்ன நினைக்கிறியோ அப்படிதான் அது இருக்கும். எது பாருங்க, கர்த்தர் ஆபிராம் என்கிறவனை ஆபிரகாம் என்று அழைச்சாரு. ஆபிரகாம்னு என்ன அர்த்தம்? அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். சாரா என்றவளை சாராள்னு அழைச்சாரு. சாராள்னு என்ன அர்த்தம்? அநேக ஜாதிகளுக்கு தாய், இல்லையா? குழந்தை இல்லாத நூறு வயது கிழவனையும் தொண்ணூறு வயது கிழவியையும் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்றும் அநேக ஜாதிகளுக்கு தாய் என்றும் அழைக்கிறார். குழந்தை இல்லாதப்ப, இல்லாதப்ப மட்டும் இல்லை, பிறக்கவே முடியாதுங்கிற சூழ்நிலையில, ரொம்ப வயசாயிடுச்சு, இனிமே குழந்தை பிறக்குமாங்கிற சூழ்நிலையில இவர் அப்படி அழைக்கிறார். அவர் அழைச்ச பிறகு அவர் அழைத்ததினால் அவன் ஜாதிகளுக்கு தகப்பன் ஆயிட்டான். ஹலோ, அவன் ஏன் அப்படி ஆனான்னா இவர் அழைச்சதுனால் அப்படி ஆனான். அவர் அழைச்சது மட்டுமல்ல, இவனும் அப்படியே அழைக்க ஆரம்பித்தான், அப்படியே ஆகிவிட்டான். இருங்க, இருக்கீங்களா? கவனிக்கிறீங்களா? அப்ப என்னவென்று அழைக்கிறீர்கள் அப்படிதான் ஆகும். கர்த்தர் உங்களுக்கு பிள்ளைய கொடுக்கிறாரு, என்னன்னு அழைக்க போறீங்க? அட முட்டாளே, மதிகேடனே அப்படின்னு அழைச்சா அப்படிதான் ஆவான். உதவாக்கரையே, என்ன அழைக்கிறீங்க பாருங்க, என்ன அழைக்கிறீங்க? உருப்படிவியா அப்படிலாம் அழைக்கக்கூடாது. என்னன்னு அழைக்கணும்? இதை என்னவா இருக்க விரும்புகிறீர்களோ அதை சொல்லி அழைக்க வேணும். கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ உருவாக்கு, ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்க வேணுமா? வெற்றிகரமான குடும்பத்தை உருவாக்க வேணுமா? சரி, நான் உனக்கு பிள்ளையை தர்றேன், நீ என்னன்னு அதை அழைக்க போற. அந்த பிள்ளைய, அந்த பிள்ளை அப்படி ஆக போகுது. உனக்கு அறிவை தர்றேன், படிக்கிற, நீ என்னன்னு அழைக்க போற, உன் எதிர்காலத்தை, உன் எதிர்காலம் அப்படியே ஆகும். ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, என்னன்னு அழைக்க போற அந்த கம்பெனி? வெற்றி அழைக்க போறியா, தோல்வி அழைக்க போறியா? விளங்கும் அழைக்க போறியா, விளங்காதுன்னு அழைக்க போறியா? சிலர் சொல்றாங்க, நான் என்ன செஞ்சாலும் விளங்காதியா, அழைச்சாச்சு போ, முடிஞ்சது. அழைச்சபடி தான் ஆகும். தேர் காலிங் it. கர்த்தர் பார்க்கிறார் என்ன அழைக்க போறோன்னு, என்னன்னு அழைக்க போகிறது, என்னன்னு அழைக்கிறோமோ அது அழைத்தபடி தான் ஆக போகிறது. இருக்கீங்களா? இது ஆதாமுக்கு முதலே கோச்சிங் கொடுத்துட்டாரு. என்னன்னு அழைக்கிறியா, இப்படித்தான் அவன் உலகம் முழுவதையும் ஏதேன் தோட்டத்தை போல ஆக்கியிருக்க முடியும். உலகத்தை எடுத்து, வெறுமையா இருக்கிற உலகத்தை எடுத்து கர்த்தர் ஒரு சாம்பிள் மாதிரி ஆக்கி காமிச்சிட்டாரு. இப்போ இவன் எடுத்து இந்த வெறுமையின் மத்தியிலே அப்படியே கிடக்கிற உலகத்தை எடுத்து இவன் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல ஆக்க முடியும்? எப்படி ஆக்க முடியும்? இவன் என்னவென்று அழைப்பானோ அப்படித்தான் எல்லாம் இருக்க போகிறது. இவன் நிர்ணயிக்கணும் இந்த பூமி எப்படி இருக்க போகிறதுங்கிறத. மனுஷன் நிர்ணயித்து அவன் என்ன அழைக்கிறானோ அப்படித்தான் அது இருக்கும். இப்படித்தான் முழு உலகத்தையும் அவன் அருமையான ஒரு இடமா உருவாக்கி இருக்கணும். அப்ப என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு மலை மேலே ஏறி வந்து நின்றுக்கிட்டு ஒரு பள்ளத்தாக்கை பார்த்து, பள்ளத்தாக்கே நீ பூத்து குலுங்குவாயாக, நல்ல விளைச்சல் ஏற்படட்டும், செழிப்பாக இருப்பாயாக அப்படின்னு அழைக்கும் போது அது நல்லா ஆயிடும். அப்படிதான் எல்லாவற்றையும் உண்டாக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய திட்டமாகவும் கர்த்தருடைய சித்தமாகவும் இருக்கிறது.